என்ன சின்னம்? பலாப்பழ சின்னம். அதோடு மட்டும் இல்ல, மெகா கூட்டணி அமைத்து பாரத பிரதமர் மோடி பக்கத்துல அண்ணனும் நானும் பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு. உங்களுக்காக சேவை செய்யக்கூடிய மனப்பாங்கு படைத்தவர், ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை பரந்த மனமாக வைத்திருக்கிறவர். அப்பேற்பட்டவருக்கு உங்களுடைய வாக்கு அளிக்கணுமா வேண்டாமா? வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம், மறந்துடக்கூடாது. இன்னைக்கு வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பாராளுமன்ற வேட்பாளருக்கெல்லாம் நீங்கள் வாக்களித்திருப்பீர்கள். இதுவரைக்கும் இந்த ராமநாதபுரத்திற்கு ஏதாவது செய்திருப்பார்களா, செஞ்சிருப்பார்களா? யோசிச்சு பாருங்க. திமுக ஓட்டு போட்டீங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க, நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டீங்க. 5 வருஷமா நவாஸ்கனி இங்க ஜெயிச்சார்ல, பாராளுமன்றத்துல போய் ஏதாவது செஞ்சாரா? நல்லா போய் படுத்து தூங்கிட்டு வந்துட்டார். அது மட்டும் பண்ணிருக்காரா சொல்லி யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்றது பொய்யா இல்லையான்னு இந்த வியாபார மக்கள் யோசிச்சு பாருங்க. இதுல வந்து இன்னைக்கு முதலமைச்சரா இருந்து நிறைய பேருக்கு உதவி செய்து இன்னைக்கு.